ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னாக்கா, சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கும் மும்பை இந்தியன்ஸ்க்கும் இடையிலான முதல் போட்டியில் ஒரு சூப்பரான அபாரமான வெற்றியோட இந்த போட்டியை தொடங்கியிருக்காங்க சென்னை சூப்பர் கிங்ஸ். இந்த போட்டியில் வெற்றிக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது நூர் அகமதுன்னு சொல்ல முடியும். ஏன்னா அவருடைய பந்து வீச்சுக்கு பிறகுதான் மும்பை அணியோட விக்கெட்டுகள் ஒவ்வொன்றும் சரிய தொடங்குச்சுன்னு சொல்ல முடியும். இந்த நேரத்தில் வந்து மேன் ஆஃப் the மேட்சும் அவர் தான் வாங்கியிருப்பாரு. மேன் ஆஃப் the match வாங்கிட்ட பிறகு தோனியை பற்றி சிறப்பான விஷயங்கள் அவர் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவில் பார்க்க போறோம். பொதுவாகவே நூர் அகமது வந்து போஸ்ட்மேன் பிரசன்டேஷன்ல என்ன பேசியிருந்தாருனாக்கா, ஐபிஎல் சீசன்ல சென்னை அணிக்காக விளையாடுறது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் டீம் மேனேஜ்மெண்ட் பழகுற விதம்ன்றது ஒரு சிறப்பாக இருக்குன்னு சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஓவர் கொடுக்கும்போது சூரியகுமார் யாதவோடைய விக்கெட்டை எடுக்கிறதுக்கு தோனி அவர்கள் ஸ்டெம்புக்கு பின்னாடி மிக சிறப்பான ஒரு பங்களிப்பை ஏற்படுத்தி கொடுத்திருப்பாரு. அதன் மூலியமாக விக்கெட்டுகளை எடுக்க முடிஞ்சுச்சு. அடுத்தடுத்த விக்கெட்டுகளை எடுத்தது எனக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துச்சு. சென்னை அணியோட வெற்றியில என்னோட பங்கு இருக்கிறது மிக சந்தோஷத்தை கொடுத்திருக்கு. இனி வரும் போட்டிகளை மிக சிறப்பாக செயல்படுவேன்ற மாதிரி நூர் அகமது அவர்கள் சொல்லியிருக்காரு. உங்களை பொறுத்த வரைக்கும் வளர்ந்து வர பிளேயர்களுக்கு தோனி அவர்களுடைய சில டிப்ஸுகள் வந்து மிக பெரிய லெவல்ல வந்து கை கொடுக்கும். எப்பவுமே வந்து நிறைய பிளேயர்களை உருவாக்கி கொடுத்திருக்காரு. இன்னைக்கு அஸ்வின் அவர்களை உருவாக்குறதும் அவர் தான். அந்த மாதிரி பல பிளேயர்களை அவர் உருவாக்கி இருக்காரு. நிறைய வந்து டிப்ஸுகளை கொடுக்குறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி செஞ்சா வந்து உங்களால கண்டிப்பா ஷைன் பண்ண முடியும்ன்ற மாதிரி அவருடைய அறிவுரையை கேட்டு நிறைய வீரர்கள் வளர்ந்துருக்காங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நூர் அகமது இன்னைக்கு பந்து வீசினதை குறித்தும் தோனி அவர்களுடைய ஸ்டெம்பிங்கை குறித்தும் உங்களுடைய கருத்துக்கள் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.